இது வரைக்கும் யாரும் கற்பனை பண்ணாத அளவுக்கு ஒரு பதிலடி கொடுக்கணும்னு சொன்னார். அது சொன்னதை வாயில் மட்டும் சொல்லாமல் செயல் பூரா காட்டிட்டார். எங்களை எங்களை பொறுத்த வரைக்கும் அதுதான் தமிழ்நாட்டில் உள்ள திராவிட முன்னேற்ற கழகத்துடைய தலைமையிலான ஆட்சி, மு க stalin அவர்களுடைய ஆட்சிக்கு பேர் திராவிட மாடல் நல்ல ஆட்சி என்று சொல்கிறதும், அந்த திராவிட மாடல் ஆட்சி வெறும் ஆட்சி அல்ல, திராவிட மாடல் ஆட்சி நல்ல ஆட்சி என்று நாம் சொல்லுகிறோம். பெரும்பான்மையான வரவேற்பு நீடித்து கொண்டும் இருக்கிறது. இந்திய முஸ்லீம் லீக்கை பொறுத்தவரையில் தமிழ்நாட்டில் நாங்கள் முன்னாடி திரா திராவிட முன்னேற்ற கழகத்தில் நாங்கள் இருந்தோம். அண்ணா காலத்திலிருந்து, கலைஞர் காலத்திலிருந்து, stalin காலத்தில் வந்து முன்னாடி இருந்தோம், நேற்று இருந்தோம், இன்றைக்கி இருப்போம், நாளைக்கு இருப்போம். இதுதான் எங்கள் பாலிசி. பெண்களுக்கு பாதகம் விளைச்சிக்கிற ஒரு அநியாயம் நடந்திருக்கு. அந்த அநியாயத்துக்கு எடுத்து இப்போ கோர்ட்டில் வாதம் பண்ணி தீர்ப்பு வச்சிருக்கிறாங்க. இதில் என்ன திமுக ஆதாரம்? திமுக ஏ ஏடிஎம்கேங்கிறது எங்கெங்கே வருது? இது court தீர்ப்பு பாய். court செஞ்ச தீர்ப்பை நல்ல மக்கள் வரவேற்பாங்க, ரவுடிகளாக உள்ளவங்க வரவேற்க மாட்டாங்க.